தான் இருக்கு. பிறகு எல்லாமே போல போர்க்கால வேகத்தில் நடந்துச்சு. ஸ்ரீதர் சொன்ன தரகர் மூலம் சதீஷின் அம்மாவிடம் பேசி சதீஷ் ஊர் திரும்பும் அன்று பெண் பார்க்க வருவதாய் ஏற்பாடாகியது. இப்போது சதீஷோட முன் மாதங்கி நின்று கொண்டிருந்தார். சதீஷுக்கு ஒரே நிமிடத்தில் எல்லாம் புரிஞ்சிருச்சு. பெரிய இடத்து சம்மதம் வழியே வந்ததன் உள்நோக்கம் மாதங்கியின் காதல். அப்படி என்றால் ஸ்ரீதர் மாதங்கியை முதல் முறைத்தான் சதீஷ். விஷயம் எதுவும் தெரியாமல் காவிரியம்மா, என்னடா என் மருமகளா அப்படி முழுங்குற மாதிரி பார்க்கற என்று கேலி பேசினான். மாதங்கி மீது இருந்த எரிச்சல் இப்போது அம்மா மீது திரும்பியது. ஆனாலும் வந்திருக்கும் விருந்தினர் முன் எதுவும் பேச முடியாமல் மௌனமாய் நின்றான் இந்த சதீஷ். ஒரு நிமிடம், சாரி, உங்க மகளை என்னால் மணக்க முடியாது என்று கூறிவிட துடித்தார். ஆனால் பல வருடங்களுக்கு பிறகு உற்சாகம் பொங்கும் அம்மாவின் முகமும் திருட்டுத்தனமாய் உள்ளறையிலிருந்து மாப்பிள்ளையை பார்த்து பூரிக்கும் தங்கையின் முகமும் அவன் நாவை கட்டி போட்டு விட்டன. என்ன எப்பாடுபட்டாவது முரளியை தங்கைக்கு மணம் பேசி முடித்துவிட்டு அதே சமயம் மாதங்கியை மறுத்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்தவனாய் முகத்தில் புன்னகையை அணிந்து கொண்டான் அவன். அம்மா, சுபாவை கூட்டிட்டு வா என்றார். காவிரி அம்மாள் உள்ளே போன அந்த நேரத்தில் ராஜசேகர் பயன்படுத்தி கொண்டாராம். நண்பருக்கு பார்க்க வந்த பெண் தன்னையே விரும்புகிற தர்ம சங்கடமான விஷயம்தானே என்னவோ. முதல்ல எங்களுக்கு அந்த தயக்கம் இருந்துச்சு. ஆனால் அவ அன்போடு ஆழத்தை புரிஞ்சிட்டதுனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம். சதீஷ் ஏதும் பதில் சொல்லும் முன் சுபாவை கைத்தாங்களாக பற்றியபடி காவேரி அம்மாள் வந்து விட்டார். சுபா பொதுவாய் கைகூப்பி வணக்கம் என்றால் சிரித்தபடி. நமஸ்காரம் பண்ணுமா என்றார் காவிரியம்மா. ஐயோ இருக்கட்டும், சிரமப்பட வேணாம், எதுக்கு ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தடுத்தா கலாவதி. அவளை தன்னருகே அமர வைத்து கொண்டாள். பெண் ஊனமான போதும் கலையாய் இருந்தது. மனதுக்கு திருப்தி அளித்தது. சுபாவின் படிப்பு பற்றியெல்லாம் கேள்வி கேட்ட கலாவதி, பாடுவியாமா என்று என் பிள்ளைக்கு பாட்டு டான்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும்னு என்றார். என்னால் டான்ஸ் ஆட முடியாது, வேணும்னா உங்கள் பிள்ளையோட சேர்ந்து நானும் ரசிப்பேன், ஆனால் பாடுவேன் என்றாள் மெல்லிய புன்னகையுடன். தன் குறையை லேசாக கோடிட்டு காட்டிவிட்டு அதே சமயம் தன்னம்பிக்கையோடு பேசிய சுபாவை கலாவதிக்கே பிடித்து விட்டதென்றால் பாருங்களேன். ஒரு பாட்டு பாடேன். ஒரு முறை அம்மாவையும் அண்ணனையும் பார்த்துவிட்டு கண்ணீர் என்று பாட ஆரம்பித்தாள் சுபா. கண்ணன் மனநிலையை தங்கமே தங்கம் கண்டு வர வேணுமடி தங்கமே தங்கம் என்று அருவியாய் பிரவகித்த குரல் எல்லோரும் கட்டி போட்டு விட்டது. பாடல் முடிந்து ஒரு நிமிடம் கழித்து தான் எல்லோரும் இயல்புக்கு திரும்பினார்கள் என்றால் பார்த்துக்கோங்க. ராஜசேகர் படபட படபடவென்று கைகளை தட்டி வண்டர்ஃபுல் வண்டர்ஃபுல் என்று ஆர்ப்பரித்தாராம். முரளி சட்டென்று மனநிலையை அறிய ஆசைப்பட்டதால் பளிச்சுன்னு சொல்கிறேன், எனக்கு சுபாவை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, சுபாவுக்கு சம்மதம்னா நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம்ப்பா என்றானா. ஆஹா, காவேரி அம்மாள் அசந்து போனாலாம். சதீஷை இதை எதிர்பார்க்கவே இல்லை. பெரியவர்கள் டைம் எடுப்பாங்க, அதற்குள்ளே தான் ராஜசேகரிடம் பேசி விடலான்னு நினச்சிருந்தான். ஆனால் இப்படியெல்லாம் முரளி பளிச்சுன்னு போட்டு உடைக்க வேண்டும். காவேரி அம்மாளோ சந்தோஷத்தில் பூரித்து போனாலாம் பார்த்துக்கங்க. சுபா முகத்தில் அவ்வளோ மகிழ்ச்சி, நாணமும் மாறி மாறி மின்னல் அடித்தது போல இருந்தது. இதை சதீஷ் கவனிக்கவே தவறவில்லை. உள்ளுக்குள்ளே தவித்து போனா முரளி போல தானும் ஏதாவது சொல்லியாக வேணுமே. மறுப்பு பளிச்சுன்னு சொன்னால் சூழ்நிலையே ரெண்டு போகும். முரளி சுபாவை மறுத்து விடாதபடி மாதங்கியை தான் மறுக்க வேண்டும். இதை மெல்ல செய்ய அவகாசம் வேண்டுமே. அதனால் தான் யோசித்து முடிவை தான் சொல்வதாய் சொல்ல வேண்டும். இப்படியெல்லாம் அவன் மனதுக்குள் மனக்கணக்கு போட காவிரி அம்மாவுக்கோ ஒரே ஒரு நொடியில் மகனின் திட்டத்தை பொடி பொடியாக்கினான். அவளுக்கு நல்ல சம்மதம், கை நழுவி போய்விடக்கூடாதே என்ற பதைப்பதைப்பு. காலன்றை எடுத்து புரட்டியபடி, எங்க சுபாவோ சதீஷோ நான் கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. இப்போ நேரம் நல்லா இருக்கு, நீங்கள் கொண்டு வந்திருக்க பூ பழத்தட்டையும் நான் வாங்கி வச்சுக்கிறேன். பழத்தட்டையும் ஒரு அச்சாரமாக மாத்திண்டா என்ன? தாராளமா அப்படின்னு காவிரி தன் அக்காவையும் அவ கணவரையும் முன்னிறுத்தி தட்டை மாட்டி கொள்ள சொன்னான். தன் கைமீறி எல்லாம் நடப்பதை பார்த்து பற்களை கடித்த சதீஷ் அதுவரை திரும்பி பார்க்காத மாதங்கி பக்கம் முதல் முறையாய் திரும்பி முறைச்சான். அதுவரை அவனையே விழுங்கியது போல பார்த்து கொண்டிருந்த மாதங்கியின் பார்வை அவன் பார்வையை வெற்றி களிப்போடு கவ்வி பிடித்தது. உணர்வு ஒன்றுபடாமலே இங்கே பார்வை ஒன்றுபட்டன. ஆமாவா என்ன? சதீஷ் அன்று சற்று லேட்டாக அலுவலகத்திற்குள்ள நுழைஞ்சான். முதல் நாள் மாலை நடந்த நிச்சயதார்த்த நிகழ்ச்சி அவனை பெரிதும் பாதித்திருந்தது. இரவு முழுவதும் அவன் சரியாவே உறங்கலை. தன்னை பெரிதும் நம்பிய ஸ்ரீதரிடம் என்ன பதிலை சொல்வது என்று கலங்கி தவித்து உருகியதிலேயே உறக்கம் தொலைந்து போனது. விடிகால நேரம் தூங்கி லேட்டாக எழுந்து அவதி அவதியாய் எதை எதையோ அள்ளி போட்டுக்கொண்டு அலுவலகம் வந்து விட்டான். ஆனால் பிரச்சனைக்கு தீர்வு காணாத மன உளைச்சல் தலைவலியை தந்தது. டூர் போன ரிப்போர்ட்டை மட்டும் தந்துட்டு லீவ் போட்டு திரும்பி விடலாம்னு கூட நினச்சான் அவன். ஆனால் வீட்டில் தங்க கேலி செய்யுதே கொள்ளுகிறா, காலையில் லேட்டாக எழுந்ததற்கே என்னன்னா தண்ணியை பற்றி நினைவு தூங்கவே விடலையோ என்று ஆரம்பிச்சு விட்டா. பதிலுக்கு இதே போல ஏதாவது கேலி எதிர்பார்த்திருப்பாளோ என்னவோ. அவன் உருன்னு கிளம்பி விட்டான். பாவம் சுபா, மாதங்கி மேலுள்ள கோபத்தை சுபா மேலே இனி காட்டவே கூடாது என்று முடிவெடுத்தான். ஆனால் வீட்டுக்கு போனால் அவ கேலியிலிருந்து நம்ம தப்பவே முடியாது. அதற்கு அலுவலகமே மேல். ஒரு காப்பி வரவழைத்து கொடுத்து விட்டு அனாஷின் போட்டு கொண்டான் அவன். ஆகா, தலையில கை வைத்துக்கிட்டு ரிப்போர்ட்டை எழுத ஆரம்பித்தான். மதியம் லஞ்சு டயத்தில் வேண்டா வெறுப்பாக கொண்டு வந்திருந்த டிஃபனை சாப்பிட்டான். எந்த நேரத்தில் ஸ்ரீதர் ஃபோன் செய்து விடுவானோ என்ற தவிப்பு ஒரு புறம் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா பார்த்துக்குங்களேன். எப்படிங்க இந்த மாதிரியெல்லாம் ஓடுது? ஐயோ ஐயோ.
தலையில் கை வச்சுக்கிட்டு லஞ்சு சாப்பிட்ட பிறகு எந்த நேரத்தில் ஸ்ரீதர் போவான்னு நினச்சிட்டே இருந்தான். அவனுக்கு மதியம் 2 மணிக்கு மேலே அவன் பயந்தபடி ஒரு ஃபோன் வந்துச்சு. ஆஹா, ஸ்ரீதர் அம்மா பேசுகிறேன்ப்பா சதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்முனையில் சொல்லுங்கம்மா, ஸ்ரீதர் பற்றி உங்ககிட்ட பேசணுமே நான். ஓ, பேசலாமே. சொல்லுங்கம்மா, ஸ்ரீதருக்கு என்னம்மா? ஐயோ ஒன்றுமில்லப்பா, பதட்டப்படாத. எப்போ வர? ஸ்ரீதர் லஞ்ச் சாப்பிட்டுட்டு போயிட்டானா? இப்போ தான் போகிறான். அவன் இல்லாத போது உங்ககிட்ட பேசுறது நல்லதுன்னு தோணுதே, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் போகிறான், அவன் இல்லாத போது உங்ககிட்ட பேசணும். சற்று யோசித்த சதீஷ் என்ன நினச்சான், இன்னும் அரை மணி நேரத்தில் வரேனாம்மா. ஸ்ரீதரின் அம்மா கொடுத்த சூடான காஃபி சதீஷின் தலைவலிக்கு இதமாக இருந்தது. சொல்லுங்கம்மா. இவன் நேசித்த பொண்ணு வீட்டில இருந்து ஒரு தகவலும் இல்லைப்பா. ஓ, எடுத்த உடனே முதல் குண்டு விழுந்தது. நிலை குலைந்து போனான் சதீஷ். நேற்று தான் அந்த பெண்ணுக்கு எனக்கும் நிச்சயம் நடந்தது என்று எப்படி சொல்லுவான்? சம்மதம்னா இத்தனை நாள் வந்து பேசியிருக்க மாட்டாங்களா? மாதங்கி வீட்டினர் இவர்களிடம் எதுவும் சொல்லவில்லையா? அவன் மனம் துடித்தது. தலை குனிந்து கொண்டான் சதீஷ். தன் கல்யாணத்துக்கு இந்த நல்ல மனுஷி எப்படி அழைப்பான்? கவர்ந்து விட்டான் என்று சபிக்காதா? சண்டாளி மாதங்கி, இப்படி ஒரு இக்கட்டில் மாட்டி விட்டாயே என்னை. அவன் மனம் போடும் கூப்பாடு பற்றி அறியாமல் அம்மா தன் போக்கில் பேசிக்கொண்டே போனான். ஸ்ரீதர் ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டான்ப்பா. அவளை விட்டா வேற பொண்ணா இல்லை சொன்னா கேட்க மாட்றான்ப்பா. சீதையை பிரிஞ்ச ராம மாதிரி திரியிறான். சரியான சாப்பாடு இல்லை, தூக்கம் கூட இல்லைப்பா. ஒவ்வொரு சொல்லும் சதீஷை ஊசியாக குத்துச்சு. சரி, கொஞ்சம் விட்டு பிடிப்போம்னு நினச்சேன். இப்போ என்னடான்னா ஒரு வருஷம் அமெரிக்கா போக வாய்ப்பு வந்திருக்கு, போறேன்னு ஒத்த காலில் நிற்கிறான். ஐயோ, சதீஷ் அயர்ந்து போனான். உங்களை தனியாக விட்டுட்டா என்னைய வேணும்னா கூட்டிக்கிட்டு போறானா? இல்லை இந்த வயசுல அமெரிக்கா ஆப்பிரிக்காவும் தேவையா எனக்கு? என் கணவர் வாழ்ந்த வீட்டில் இந்த மண்ணிலேயே உயிரை விடுவேன்னு நான் நினைக்கிறேன். இவன் என்னடானா இவனை நினைக்காத ஒரு பொண்ணுக்காக தேவதாசு மாதிரி திரியனேன்னு சொல்கிறான். ஊரு விட்டு ஊரு ஓடுறான்ப்பா அவன். கொஞ்சம் உன் நண்பன்கிட்ட சொல்லப்பா, அம்மா திருடன்கிட்டயே சாவி ஒப்படைக்கிறாங்களா? அவன் மனம் ஓலமிட்டுச்சு. நீ பேசி பாருப்பா சதீஷு, அமெரிக்காவுக்கு போக வேண்டாம்னு சொல்லு. கடைசி காலத்தில் என் பிள்ளைய என்ன தனியாக விட்டு போயிடுவான்னு பயமா இருக்குடாமா. ம் இந்த ரணம் ஆறுன பிறகு வேற நல்ல பெண்ணா பார்த்து கல்யாணம் செஞ்சுக்கட்டும். என் காலத்துக்கு பிறகு பிள்ளை குட்டியோட அமெரிக்கா ஆப்பிரிக்காலாம் போய்கட்டும் சொல்றியா?
கொஞ்சம் சீக்கிரம் பேசுப்பா. தீவிரமா ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் ஏற்கனவே அமெரிக்கா போய் வந்தவன். அதனால திரும்ப போறது கஷ்டமில்ல. அவன் கவலையே எனக்கு பெரிய கவலையா இருக்கு. நெஞ்சு அடைப்பது போல இருக்கு. நீவி விட்டு கொண்டாள் அவள். கவலைப்படாதீங்கம்மா. ஒரே பையன்னு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து செல்லமா வளர்த்தேன். அவன் கேட்ட பெண் மனசை வாங்க முடியல பாத்தியா? என்ன இல்லை என்ன இல்லை என் பிள்ளைகிட்ட? அவங்க ஏன் அவனை மறுத்துட்டாங்க? குரல் இடறியது. நெஞ்சில ஜுரீர்னு ஒரு கூர் ஊசி குத்தல் வலி முகத்துல மின்னலா வெடித்து மறைந்தது. அவன் பதில் பேச முடியாம உட்கார்ந்திருந்தான். அவளை சரியா கவனிக்கவில்லை. அவள் உணர்ச்சியின் வலியை உணர்ந்து தலை குனிந்து உட்கார்ந்திருந்த அவனால் அவள் உடலின் வலியை உணர முடியவில்லை. கண்களை மூடி திறந்தவன் அருகே இருந்த மேஜை டிராயரை திறந்து மாத்திரைகளை எடுத்து போட்டு கொண்டான். அப்போதுதான் அவளை கவனித்தவன் ஏதோ சரியில்லை என்று உணர்ந்து என்னம்மா என்றான். ஓ, ஒண்ணுமில்லப்பா, இதை பத்தி பேசத்தான் கூப்பிட்டேன். சரி, நீ எப்படி இருக்க? சுபாவுக்கு ஏதாவது வரன் வந்ததா? சதீஷ் மென்று முழுங்கினான். பின் மெல்லிய குரலில் தயக்கமாய், ஒரு இடம் செட்டில் ஆகும் போல இருக்குமா. ஃபிக்ஸ் ஆன உடனே உங்களுக்கு சொல்றேன் என்றான். சந்தோஷப்பா, நீயும் சீக்கிரமே கல்யாண சாப்பாடு போடுனா. அம்மாவின் பேச்சு கஷ்டப்பட்டு வெளிவந்தது. அவன் அவளை சரியாய் கவனிக்கல. சந்தோஷமா? உண்மை தெரிஞ்சா உங்களால் சந்தோஷப்பட முடியுமா அம்மா என்ற அவன் மனதின் கூப்பாடு காரணமாய் தலை நிமிராமல் உட்கார்ந்திருந்தான். இதற்கு மேல தாங்கவே முடியாது, கிளம்பிடுவோன்னு சொல்லி மெல்ல நிமிர்ந்த போதுதான் அம்மா பேச முடியாமல் தவித்து கொண்டு அவதிப்படுவது புரிஞ்சிச்சு. உடலெல்லாம் உயர்த்துச்சு. பெரிதாக மூச்சு விட்டு நெஞ்சை பிடித்து கொண்டு அம்மா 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 அம்மான்னு. என்னம்மா செய்து உங்களுக்கு? நெஞ்சு நெஞ்சு வலின்னு துடிச்சா. அடுத்த 5 நிமிடம் ஸ்ரீதர் மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அம்மா சேர்க்கப்பட்டாள். 10 நாள் காரியங்கள் முடிந்துவிட்டன. அம்மா உயிருடன் இல்லை என்பதை ஸ்ரீதரால் ஜீரணிக்கவே முடியவில்லை. டாக்டர் என்ற முறையில் எத்தனை சாவுகளை பார்த்திருப்பான், எத்தனை வேதனைகளை சந்திச்சிருப்பான். கல்லூரி நாட்களில் GHல் தான் பார்த்த கேசுகளும் மரணங்களும் எவ்வளவு. கல்லூரிகளில் சேர்ந்த புதுசில் நோயில் விழுந்து ஜீவ மரண போராட்டத்தில் துடிக்கும் உயிர்களை காண சகிக்காமல் ஆண் என்ற காரணத்தால் உணர்வுகளை வெளிக்காட்ட முடியாமல் பாத்ரூமுக்குள் நுழைந்து கதவை தாழிட்டு கொண்டு கதறிய நாட்கள் எத்தனை. அப்போதெல்லாம் அம்மாதானே அவனுக்கு ஆறுதல் தரும் நிழல் மரம். கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகளுன்னு அருணகிரிநாதரே பாடுறாரு. பூமியில பிறக்கிற ஒவ்வொரு உயிரும் ஏதோ ஒரு வகையில அவதிப்படுறதுப்பா. உடல் ரீதியா அவதிப்பட உயிர்களுக்கு உன்னால ஆறுதல் ரிலீஃபு கிடைக்க போறதுன்னு நீ சந்தோஷப்படணுமாப்பா. அடுத்த உயிர்களுக்கு ஆறுதலா விளங்குறது எத்தனை பெரிய விஷயம் தெரியுமா? ஆறுதல் மட்டும் இல்லை, நீ அருமருந்தா விளங்க போற. அதை நினைச்சுக்க, அந்த கஷ்டமெல்லாம் தூசா போயிடும். இப்போது அவளே தூசாகி போய்விட்டாளே. காரியத்துக்கு வந்திருந்த சொற்ப உறவினரும் பறந்து விட்டனர். பெரிய வீட்டில் அவன் மட்டும் தனியாளாய் அம்மாவின் நினைவுகளோடு. ஏதோ ஒரு மூலையிலிருந்து அம்மா எழுந்து வந்து விடுவாள் போல ஒரு பிரமையும் இல்லை இனி வரவே மாட்டாள் என்ற உண்மையும் மாறி மாறி அவனை வாட்டி எடுத்தன. இதிலிருந்து மீளவே அமெரிக்காவுக்கு ஓடிவிடலாம் போல் இருந்தது. கடைசியாக அம்மாவுக்கு அதில் விருப்பமில்லை என்பதும் அவனுக்கு லேசான உறுத்தலை தந்தது. ஆனால் காதலித்தவளும் கிடைக்கவில்லை. அம்மாவும் இனி இல்லை என்றான பின் ஒரு மாறுதலை வேண்டி அமெரிக்கா சென்றால் தான் என்ன? நாளை அமெரிக்கா எம்பசி செல்ல வேண்டும். திரும்ப வரும் வரை பொறுப்பாய் மருத்துவமனையும் பார்த்து கொள்ள டாக்டர் சம்பந்தை பார்க்க வேண்டும். மனதில் வரிசை வரிசையாய் பட்டியலிட்டு கொண்டே வந்தவன் சதீஷையும் சந்திக்க வேண்டும் நினைத்து கொண்டான். பாவம் சதீஷ் மனதில் ஏதோ குற்ற உணர்வோடு தன்னை பார்க்கவே தயங்குகிறார். இருந்தாலும் அம்மாவின் காரியங்கள் முடியும் வரை கூடவே இருந்து ஆறுதல் சொல்லி உண்மையான நண்பன் தான் மாதங்கி விஷயமாய் எந்த குற்ற உணர்வும் வேண்டாம் என்று தெளிவுபடுத்த வேண்டும். எண்ணங்களின் அழுத்தத்தில் அப்படியே உறங்கி போனான். நன்றி, வணக்கம்.